என் கண் காப்பாத்தும் கண்ணிமையும் நீதா என் தோள்களிலே முழுபலமாய் உள்ளவனும் நீதா என் நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதா என் சொல்லி குடியிருக்கும் சத்தியமும் நீதா என்யிராய் வந்தவரே என் உயிரும் நீதா என் இருதயத்தில் துடிலுடிப்பாயிருப்பவனும் நீதா எண்ணம் போல் வெற்றி பெற உழைப்பவனும் இளமையில் உழைப்பவன் முதுமையில் சிரிக்கிறான் இளமையில் படுத்தவன் முதுமையில் தவிக்கிறான் குண திரத்தமும் என திரத்தமும் உறவு ரத்தம நீயும் நானும் நானும் நீயும் நிறத்தால் குணத்தால் கொண்டதா அதண்டாண்டா அருணாச்சலன் அந்த அண்ணன்